இப்போ எங்கே போகிறோன்னா, நம்ம ஷாமுக்கு எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எங்கள் சித்தப்பா காசு கொடுத்துருக்காரு, அப்புறம் எங்கள் அத்தை காசு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் போய் இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து என்னென்ன பண்ணுறோமோ அது ஃபுல்லாக அந்த வீடியோக்குள்ளே வரும். நம்ம வீடியோக்குள்ளே
போலாம்.
ம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இது எதுக்காக இந்த ரவுண்டு போட்டு விட்டீங்க?
அது உனக்கு நிறைய கண்ணு பட்டதுன்றதுனால கண் திருஷ்டிக்காக வச்சு விட்டேன்.
கண்ணா கண்ணு சீக்கிரம்
ம், ஆமாம்.
கண்ணு சீக்கிரம் என்னன்னு தெரியாது.
தெரியாதா? சரி, இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
ஜிகு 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 ஜிகுன்னு தெரிக்குது.
சொல்லிக்கிறா.
கேமரா
எங்க இருக்கு? வேற மாடல் எது இருக்கா பார்க்கவா? நீ பாருங்க.
அன்னைக்கு பார்த்துட்டு இந்த saree வாங்காம போயிட்டோம். அதே saree.
அதனால எங்க அத்தை காசு கொடுத்து இந்த சாரி எடுத்துக்கோன்னு சொல்லி அமௌண்ட் கூட இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடுக்காம போயிட்டேன். நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுத்தது பதிலு அதே சரியே எடுத்துக்கோ போய் அப்படின்னு.
ச்சே, எவ்வளோ பாசம் பத்தியா, நீ ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்குறாங்க.
அதுதான் பண்ணுவான்.
இந்த saree அன்னைக்கு எடுக்கலையேன்னு திருப்பி திருப்பி ஞாபகமா வந்துருச்சு.
இந்த கலர் நல்லா தானே இருக்கு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கட்டிக்கலாம்.
முடிச்சு கட்டினா நல்லா இருக்கும்.
நீ காதல் தண்ணிக்கு எங்களுக்கு பொட்டு வச்சு விட்டுறோமான்னு சொல்றேன். நான் சொன்னேன், காதல் தண்ணிக்கு உன் மண்டையில முடியே இருக்காதுடான்னு சொல்றேன். அதுக்கு என்னன்னா முடியே இருக்காதுடான்னு சொன்னேன். அதுக்கு நான் என்ன சொல்யூஷன் சொல்லணும் உனக்கு?
வச்சு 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 விடுனா போட்டு வச்சு விடணும்.
சரி, அதுக்கு நான் என்ன சொல்யூஷன் சொன்னேன்? சொன்ன நீ என்ன சொன்ன? என்ன சொல்லணும் அம்மா உனக்கு நீ எதிர்பார்த்த? என்ன சொன்னேன்னா, பொட்டு வச்சு விடுறேம்மா அப்படின்னு சொன்னேன்னா முடிஞ்சு போச்சுமா. அதை ஏம்மா நீ இழுத்துக்கிட்டே இருக்க? அவ்வளவுதான், பொட்டு வச்சு விடுறேன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அம்மா, காய் கட்டு போட்டு வச்சு விடுங்க.
எங்க அந்த பொட்டை காட்டு, பொட்டை காட்டு சாம், சாம் காட்டு,
காது கட்டு முடிச்சோடனே போட்டு வச்சு.
சரி, உன் பொட்டை காமிச்சு கண் திருஷ்டி போட்டு.
காட்டு. திஷ்டி, கண் திஷ்டி. மொட்டை அன்னைக்கு போட்டா சைனிங் அடிக்கும்.
ம்.
இது வந்து ஆரஞ்சு.
ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி சாரி இல்லையே.
இல்லை, ஆரஞ்சு இல்லை. சிக்கு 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 சிக்குன்னு நல்லா இருக்கு.
இதே எடுத்துருவாப்ப.
நல்லா தான் இருக்கு. சாரி பார்க்க வந்திருக்காங்க.
பொண்ணு கேக்கு.
கேக்குறோம், நாங்க கேக்குறோம். திருப்பி ஃபர்ஸ்ட் வந்து படி.
முருகா முருகா ஓமே முருகா, ஒன்ன போல ரெண்டு போல் நாங்க கேட்கிறோம்.
சிரிக்காம கரெக்டா படி. திருப்பி ஃபர்ஸ்ட்.
முருகா முருகா ஓமே முருகா, ஒன்ன போல ரெண்டு பொண்ணு நாங்க கேட்கிறோம்.
ஃப்ராடு கரப்பையிலே எப்படி பார்த்து, எப்படி பார்த்து?
எனக்குள்ள ஒரு பூச்சி இருக்கு. இந்த பாக்குறேன். இப்படி பாக்கு. அதான் சிரிப்பாரு. நம்ம சிரிப்பாரு.
ஃபைனலாக இந்த saree select பண்ணியிருக்கு.
இது நல்லா இருக்கு.
செலக்ட் பண்ணிட்டியா? கலர் ஓகேவா?
ஜிகு ஜிகு.
திரும்ப இங்கிட்டு திரும்பி காட்டு.
ஜிகு ஜிகுன்னு இருக்கலாமா?
காட்டு நல்லா.
அதாச்சும் வாங்கிக்கலாம்ல. அதுவும் ஜிகு ஜிகுன்னு இருக்கலாமா?
சிக்கு சிக்குன்னு இருக்கு.
பெருசுதான்.
இந்த பிங்க், கிரீனு, இந்த பிளவுஸ்.
அழகா இருக்கு green.
ஃபைனலாக ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
நான் வந்து தனியா சொல்லுவேன்.
நீ கட் பண்ணிக்க.
எங்க அத்தை சொன்னேன். எங்க அத்தை சேலை வேற சேலை நான் எடுக்க போறேன். சேலை வேணாம் பெரியப்பா சித்தப்பா நாங்க மட்டும் ஒன்னா கட்டுவோம், நீங்க மட்டும் வேற வித்தியாசம்
தனி ஸ்பெஷல் சாம் ஸ்பெஷல் தானே. என்ன சாம், உனக்கு தான் மொட்டை அடிக்க போறாங்க. இங்க மொட்டை அடிச்சு அசிங்கப்படுத்த போறாங்க உன்னைய.
சேலை வந்து யாருக்கு எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எடுத்திருக்கோம், மீரா அம்மா அவங்களுக்கு.
பையில போட்டு கொடுங்க.
ஸோ இதில் கலர் வந்து ஸ்கை ப்ளூ தெரியுது, ஆனால் அது க்ரீன்.
சாம் குட்டிக்கு ட்ரெஸ் பார்க்க வந்திருக்கோம்.
இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னே வேணும் ப்ரோ.
கண்ணாடியை பார்த்தீங்க.
இந்த கலர் நல்லா இருக்கா? இந்த கலர் நல்லா இருக்கா?
வேண்டாவா?
இந்த கலர் நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
வேற எதுவும் ஒர்க் ஸ்பைடர் மேன பாருங்க. எங்க வீட்டுல ஒரு ஸ்பைடர்
வாவ், ஸ்பைடர்மேன்.
பல்லு ஃபுல்லா வந்து இதே மாதிரி தான் எங்க அண்ணைங்களுக்கு எடுத்திருக்கோம். எங்க அண்ணைங்களுக்கு ஒரே மாதிரி.
இது கூட கொஞ்சம் காப்பர். இதுதான் நம்ம கலர் கோல்டு தான் கரெக்ட்.
இது ஓகே சிஸ்டர். இது ஒன்று ஷாமுக்கு, இது ஒன்று. இங்கே வர வேஷ்டி சட்டையா மாப்பிள்ளை மாதிரி இருக்கடா. இப்படி இங்கே எல்லாத்தையும் கட்டி கூட்டிட்டு வா, நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. இது ஒன்று இருக்கு, அது வேண்டாம்.
சாம்க்கு இது சின்ன மாப்பிள்ள.
எனக்கு எடுத்த கோல்டன் கலர்லயே ஷாமுக்கு வேஷ்டி சட்டை.
சூப்பர்.
நாங்கெல்லாம் கால் வலிக்க வலிக்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தா இவருக்கு வந்து கால் தவி தவி ஜம்பிங் விளாடணும்னு சொல்லிட்டு ஜம்பிங் விளாண்டுக்கிருக்கான். ஏமா எல்லாருக்குமே ஒரு வழியாக எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டோம். ஸோ இதுக்கடுத்து வந்து நம்ம லாஸ்ட்டாக யாருக்கு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டாக அவங்களுக்கு தான் வைக்கணுன்றது தான் தாட்டில் இருந்துச்சு. நம்ம வந்து கோயம்புத்தூருக்கெல்லாம் போகணும் இல்லையா, அங்கே வந்து அம்மா அங்கே இல்லை. அதனால வந்து நம்ம வந்து இன்றைக்கி தனியாக அவங்களுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போய்க்கிட்டு இருக்கோம். யாருக்குன்னா மீரா அம்மா அவங்களுக்கு. ஸோ மீரா அம்மா அவங்களுக்கு வந்து நான் அங்கே கோயம்புத்தூர் போகிறப்ப நான் கால் பண்ணி பேசினேன். அதனால வந்து இப்போ ரீசெண்ட் டயத்தில் அவங்க சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க அடுத்தடுத்து கோயிலுக்கு போய்கிட்டே இருக்காங்க, அவங்க கோயில் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நாங்களுமே டேரெக்டாக அந்த கோயிலுக்கு போயிட்டு ஸோ இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு போய்க்கிருக்கோம். போகிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க.
ஸ்பைடர்மேன்.
போதும் போதும்.
போதுமா?
ஆ கொஞ்சம் போதும் போதும் சொல்லு.
சேலை பொண்ணு பக்கத்து பண்ணி இருந்து ஒரு
புரியல.
அப்படியா?
ரம்யா சாப்பிட்டீங்களா இல்லையா?
போதும் போதும்.
இல்லை மதியம் காலையில் சாப்பிட்டு சாமி.
ஏம்மா என்ன முட்டை சாப்பிடு,
அதான் சாமி, நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு அந்த பையனை போய் எடுத்து வைக்க உப்பு சாமி.
முட்டை எடுத்துக்கோ.
வாங்க தம்பி வாங்க.
காலைல 9 மணி டு 10:30 வரைக்கும்.
நாங்கள் ஒரு 6 மணிக்கு கிளம்புனா போதும் இருக்காங்க கொடியாந்து.
ஆ
அவன்
யுவராணி அம்மா முன்னாடி நாளே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
என்ன வேலை செஞ்சுட்டு வந்துருக்கீங்க?
எல்லாம் அம்மாவுக்கே தெரியும்.
சாமி இது எதுக்கு இதெல்லாம்?
ஏம்மா எல்லாம் நல்லதுதாம்மா.
என்ன நல்லது? இந்த 2 கிலோ வாங்கிட்டு வந்துருக்க கூடாது,
சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருங்க.
இந்த 2 கிலோ வாங்கிட்டு வந்துருக்க கூடாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேட்கறது அப்படிதான். இதெல்லாம் எதுக்கு சாமி?
ஏமா உன் பிள்ளை வாங்கி கொடுத்தா தப்பு இல்லைல்லம்மா.
கம்மியா வாங்கிட்டு வந்திருக்குது, என்ன 2 கிலோ சேர்த்து வாங்குறது இல்லையா?
சரி வாங்கிட்டு வந்துடும்மா அடுத்த தடவை.
சரி, அதுக்கு தான் கேட்டேன். நீ ரொம்ப கேட்டேன்.
சரிம்மா.
அம்மா பத்திரிக்கைக்கு தான் உங்க அம்மா கொண்டு வந்திருக்கலாம், பத்தாம கம்மியா கொண்டு வந்திருக்கலாம்ல. சேலை
ஆமா எந்திரி அப்பா கிட்ட கொடுங்க.
பாடு வா சாமி.
சரி அம்மாட்ட அம்மாச்சி தான். அம்மா பேரனுக்கு காது குத்து வந்துருங்க.
வந்துரு சாமி, நம்ம வீட்டு விசேஷம் வேற. ராஜகுமார் எப்படி இருக்குது விசேஷம் அது மட்டும் பார்ப்போம். சரிங்க சாமி. ரச்சனா.
இங்க பாரு அழகா பிறந்துச்சு, மிஸ் பண்ணிட்டேன். எல்லாரும் ஹாய் சொல்லிடுறீங்களா? ஹாய். இப்ப பாருமா தெரியுதா?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம UdhayaSumathi வந்து தள்ளாதீங்கடி ஒரு பக்கம். UdhayaSumathi வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு காது குத்து வச்சிருக்காங்க. ஆமாம் தானம்மா?
ஆமாம்மா.
காது குத்து வச்சிருக்காங்க நம்ம ஷாமுக்கு. அதுக்காக பத்திரிக்கை வைக்கிறதுக்கோசரம் எனது அன்பு மகன் பாலாவும் அன்பு மருமகள் கீர்த்தி, அவங்களோட எனது அன்பு மகள்
இந்த சுமதியும்
இந்த சுமதியும் வந்திருக்காங்க. அதனால அவங்களாம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. வந்த உடனே ஒரு இன்ஸ்டாவுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த பக்கம் வந்தாங்க. பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளைங்களாம் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஐயோ சுமதி அக்கா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு அவங்களாம் வந்தாங்க. வந்த உடனே அவங்க அம்மாங்க, இவங்க இல்லை, இவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதனால இவங்க அம்மாங்க எல்லாமே சுமதியோட வீடியோவை பார்ப்பாங்களாமா. அது அப்போ வந்து உங்களை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க. அதனால அவங்கள காமிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு வீடியோ, சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க.
சரி எல்லாரும் ஹாய் சொல்லிடலாமா? ஹாய்.
கையை ரொம்ப நேரமாக தூக்கிட்டு இருக்கனால கை வலிக்கும். அதனால ஒரு ஹாய் சொல்லிருங்க. ஹாய் தம்பி மட்டும் சொல்றது முட்டை போட்டாங்க முட்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு
எத்தனை முட்டை? 2 முட்டையாம்மா ஸ்கூல்ல? ஒரு முட்டை தர மாட்டாங்களா?
தருவாங்க, ஒன்னெல்லாம் கொடுத்துருவாங்க. போய் நாளைக்கு வீடியோ பார்த்தாங்க சோறே போட மாட்டாங்க.
ஸ்கூல்ல உங்க மிஸ் இந்த வீடியோ பார்ப்பாங்க.
அப்புறம் பார்த்துக்கோங்க.
ஆயம்மா மேல கம்ப்ளைண்ட் பண்ணு.
சோறு போடல பரவாயில்ல, ஒரு முட்டை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, சரி நாளைக்கு சொல்லிட்டு.
சொல்லி விட்டாங்க.
முட்டையை கூட மிஸ் அமைக்கிறாங்களா?
ஏய் ஸ்பைடர்மேன், ஸ்பைடர்மேன் எங்க போறீங்க?
எல்லாம் இந்த ஊராங்க எல்லாம் கேட்க போறாங்க.
எல்லாம் ஜாலியா அங்கங்க ஸ்கூல் பிள்ளைங்க கூட விளாண்டுக்கு இருக்காங்க. என்னடா
இன்னைக்கு கூட மேக்கப், இன்னைக்குன்னு பார்த்தா ஒரு மேக்கப் பண்ணாம வந்துட்டாளாம்.
எல்லாம் வச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நிறைய குழந்தைங்க எங்கள் ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, ஸோ அதனால் வந்து இன்னும் நாங்கள் கருப்பா தெரியுது வெயில்ல. ஸ்கூலில் நிறைய குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதுனால எல்லா பிள்ளைங்களுக்கும் வந்து வந்து ஓடி வந்து ஓடி வந்து பேசுறதுக்கு ஆசையாக சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் பேசிட்டு நம்ம இப்போ வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா
துக்காட்டு வீட்டுக்கு.
துர்கா அத்தை வீட்டுக்கு.